ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு ஹாப்பி மார்னிங். அது இல்லாமல் இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே, உமன்ஸ் டே, பெண்கள் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இதை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்கும், ஒரு ஒரு பெண்களுக்கும் என்னோட மனப்பூர்வமான பெண்கள் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி காலையில் நான் ஃபோனு எடுத்து திறந்து பார்த்த உடனே ஒரு மெசேஜ் பார்த்தேன். ஒருத்தவங்க அனுப்பியிருந்தாங்க. அதில் போட்டிருந்த அந்த வார்த்தையை படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு மனசு ஒரு நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. என்ன போட்டிருந்தார் குட் மார்னிங்னா, அநேக பெண்கள் குணசாலிகள் தான், நீ அவளை விட மேன்மையானவள். அவர் எங்கள் அப்பாவுடைய வயசு இருக்கும், 80 வயசுக்கு மேலே ஆகுது. அப்பா இல்லை, எங்கள் அப்பா தவறிட்டாங்க. அப்பா ஸ்தானத்தில் இப்போ அவர் இருக்கிறார். அந்த இதை படிக்கும்போது எனக்கு ஒரு மனசு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. காலையிலே பார்க்கும்போது அப்பாவுக்கு நம்மளை பற்றி தெரியும், சமீப காலத்தில் பழகுனவங்களுக்கு நம்மளை தெரியாது. ஆனால் அந்த சம்பவத்துக்குள்ளே நம்ம கூட அவங்க பழகி இருக்கிறது, நம்ம கூட நடந்த நிகழ்ச்சிகளை அதை வச்சு ஒருத்தவங்க ஒரு மெசேஜ் அனுப்பும்போது நம்ம பார்க்கும்போது நமக்கு மனசுக்கும் ஒரு நெகிழ்ச்சியாகவும் இருக்குது, ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த உமன்ஸ் டேயை உண்மையாக சந்தோஷமாக அனுபவிக்கிற ஒவ்வொரு பெண்களுக்கு பின்னாடியும் இருக்கிற ஒரு உண்மையான ஆணுக்கும் இந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Happy women's day. இன்றைய பொழுது இன்னைக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு கோழி பொரிக்க போகிறேன். கோழி பொரிச்சிட்டு தேங்காய் பால் குழம்பு வைக்க போகிறேன். அது கூட எனக்கு கொஞ்சம் வெளி வேலைகள் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் முடிக்கணும். இன்றைக்கி வந்து எங்கள் அப்பா தவறின நாள், எங்களை விட்டு பிரிஞ்ச நாள். அதனால் அப்பாவுக்கு சாப்பாடு போட்டு சாம்பிராணி போடணும், அந்த வேலையும் இருக்குது. இது இன்றைக்கி கொஞ்சம் பரபரப்பான நாளாக தான் இருக்கும். இது வந்து 3 வெங்காயம் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு. இதை நல்லா வச்சுட்டு இப்போ ஒரே ஒரு தக்காளி, இந்த விதை இருக்கு இல்லையா, இதை அப்படியே வச்சு அந்த விதை போட்டு பார்ப்போம் வளருதான்னு. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு சாந்து போடணும். அதுக்குள்ளே இங்கே கொஞ்சோண்டு இட்லிக்கு சாம்பார் வைக்கிறேன். பருப்பு போட்டிருக்கேன், வெங்காயம், தக்காளி, கொஞ்சோண்டு நல்சீரகம். நான் ரெண்டு பருப்பு கலந்து போட்டிருக்கேன், கொஞ்சம் திக்காக வர்ற மாதிரி. இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுடலாம். இது இஞ்சி பூண்டு சாந்து தான். இதை நான் அரைச்சி வச்சு 3 மாதம் ஆகுது. ஆனால் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நான் ஏற்கனவே இஞ்சி பூண்டு சாந்து அரைச்சது வீடியோ என்னுடைய சமையல் இதிலே வந்திருக்கும். அது எப்படி செஞ்சு வச்சுருக்கேன்னு சொல்லி அதில் காட்டியிருப்பேன். இதே மாதிரி வேணுன்றவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். இப்போ இது நல்லா மசிச்சு இப்போ இதுக்கு தேவையான மசாலா போட்டுடலாம். இதுக்கு நான் தண்ணி ஊற்றாம தான் பொரிக்க போகிறேன். குயிக்காக ஆகிடும். இதில் வந்து நான் சேர்த்துருக்கிறது வெறும் மிளகாய் தூள் 3 கரண்டி, நற்சீரகம் 1 ஸ்பூனு, கரம் மசாலா 1.5 ஸ்பூனு, பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கறி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தோலெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ இதை இதோட சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுட்டு வந்துடலாம். மணி ஆயிடுச்சு, எனக்கு பசி வந்துடுச்சு. என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறேன். ஹெல்த்தியானது ஓட்ஸு, சியா விதை, பேரிச்சம்பழம், பச்சை கலர் போமு, வாழைப்பழம், அப்புறம் ரசம் செக் எல்லாத்தையும் அப்படியே பாலில் போட்டு ஊற வச்சாச்சு. அதை இன்றைக்கி காலையில் எடுத்துக்கிறேன். இன்றைக்கி சமைச்சிக்கிட்டே இருக்கும்போது தான் பார்க்குறேன் தேங்காய் பால் இல்லை. அதனால் வெளியில் போய் வாங்கிட்டு திருப்பி வந்து சமையலை கண்டினியூ பண்ண போகிறேன். நான் போய் கோகனட் வாங்கிட்டு வந்தாச்சு.
சாம்பார் முடிகிற தருவாயில் இருக்குது. அதுக்குள்ளே பாருங்க காப்பி. என் காப்பி இல்லை, இது பொண்ணோட காப்பி. அடுத்து தேங்காய் பால் கறக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றிட்டேன், காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு கடுகு, வெள்ளை உளுந்து, பட்டை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ இதில் கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊற்ற போகிறேன். உப்பு போட்டு இதை ஒரு கொதி கொதிக்கணும். இது இப்போ இது தேங்காய் பால் பாரு எவ்வளோ திக்காக இருக்குது. அது ஒரு கொதி கொதித்த உடனே இந்த தேங்காய் பாலை எடுத்து அதில் ஊற்றணும். அதுக்கு இது கொதிக்கணும் முதல்ல. இங்கே கறி வெந்துக்கிட்டே இருக்குது. இப்போ உருளைக்கிழங்கு வெந்திருக்கும், எப்படின்னு பார்க்கலாம். கறி முடிஞ்சிருச்சு. இப்போ இது மேலே நான் கொஞ்சோண்டு கருவேப்பிலை இருக்குல்ல, அதை தூள் பண்ணி போட்டிருக்கேன். இங்கே புளி கொதிச்சிருச்சு. இப்போ இதில் தேங்காய் பால் ஊற்றி மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு கருவேப்பிலை தூள் ஊற்றிருக்கேன், போட்டிருக்கேன். இது கொதிக்கக்கூடாது, சும்மா அப்படி லைட்டாக ஒரு கிண்டு கிண்டுங்க. லேசாக அந்த பால் சூடு ஏறுனா போதும். இன்னும் 2 நிமிஷத்தில் இதை நிறுத்திடலாம். இப்போ இதை அப்படியே பெரட்டி விட்டு மூடிடுவோம். அடுப்பை நிறுத்திட்டேன், நல்லா கிண்டிட்டேன். இப்போ இதை மூடிட வேண்டியதான். சாம்பாரும் முடிஞ்சிருச்சு. இதில் கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை தாளிச்சிட்டா சாம்பார் வேலை முடிஞ்சிருச்சு. எப்படி திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இது இட்லி கூட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வேறு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? நல்லா இருக்குன்றதை சூப்பராக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். இந்த வெயில் இருக்கே, இந்த வெயில் இதை நம்பி நம்ம இறங்கவே முடியாது. சரி, இதை கொண்டு போய் இந்த மண் இருக்குல்ல, இதை கொஞ்சம் போட்டு பார்ப்போம் எப்படி வேலை செய்யுதுன்னு. இங்கே பாருங்க, ஐயோ எவ்வளோ கிட்ட போகுது பார்த்தீங்களா?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஃப்ளைட்டு ஏரோப்ளேன் போச்சுன்னா ஒரே ஆசை. எந்த ஊரில் இருந்தாலும் ஓடியாந்து வேடிக்கை பார்ப்பேன். இது வரைக்கும் நான் 100 தடவை ஃப்ளைட்டில் போயிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் இந்த ஆசை மட்டும் மாற மாட்டேங்குது. ஒரு நிமிஷத்துக்கு போயிட்டே இருக்கோம் எங்கள் வீட்டு பக்கத்துலேருந்து. இறங்குறது ஏர்போர்ட் வந்து இந்த பக்கம்தான். ஓகே, நம்ம விட்டமின் சி என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். பார்க்கலாமா? நேற்று நல்லா சுள்ளுன்னு இருந்துச்சு வெயில். இன்றைக்கி வெயில் அப்படியே காட்டுறாங்க. நிழல்ல இருக்கும்போது தெரியல, ஆனால் இப்படி வந்து உக்காந்தா நேற்று எல்லா பூவும் பறிச்சுட்டு போயிட்டேன். அப்படியே ஒரே ஒரு பூ மிஸ் ஆகிருக்கே, எப்படி விட்டு போச்சு பாருங்க. கரெக்டாக நேற்று இதே டைம் தான் வந்தோம். அதே பாருங்க, நம்ம சூரிய பகவான் வந்து நிற்கிறாரு மேலே. இந்த வாரம் கொஞ்சம் வெயில் தான், ஆனால் அடுத்த வாரம் கொஞ்சம் குளிர் வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஹெவியாக வராது, இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்போ வெயில் அடிக்குதோ வந்து ப்ரஃபீத்தி பண்ணிக்க வேண்டியது தான். எனக்கு வெயில் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுவும் இங்கேயும் வந்து நம்ம ஊரில் அக்னி நட்சத்திரம் இருக்குல்ல, அந்த மாதிரியும் இங்கேயும் வரும். கணிக்கில்னு சொல்லுவாங்க இந்த ஊரில். ஆனால் நம்ம ஊர் வெயிலாவது தசு புசுன்னு பொறுத்துக்கலாம். இங்கே வந்து அந்த கணிக்கில்னு சொல்கிறோம்ல, அக்னி நட்சத்திரம், அந்த வெயிலாக இருந்துச்சுன்னா மூச்சே விட முடியாது. ஏன்னா ஒரு மரம் கூட அசையாது, காற்றே வராது. அந்த மாதிரி சமயத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வெயில் வந்துருச்சுன்னா வெளியில் பார்பிக்யூ போட்டு சாப்பிட்லாம், வெளியே உட்காந்து புக்கு படிக்கலாம், நிறைய வேலை செய்யலாம். இட்லி வந்துருச்சு, அடுப்பு நிறுத்திட்டேன். இது கொஞ்ச நேரம் ஆற விட்டு இதை எடுத்துட வேண்டியது தான். இன்றைக்கி சுட சுட சோறு, நைட்டு டின்னர் இட்லி, அதுக்கு சாம்பார், பொரிச்சக்கறி, தேங்காய் பால் குழம்பு. வாங்க சாப்பிட்லாம்.
இன்றைக்கி கடைக்கு வந்திருக்கோம். குவார்ஸ்ன்னு சொல்லிட்டு ஜென்விலியில் பெரிய ஒரு மாலு, அதுக்கு தான் வந்திருக்கோம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்க. வாங்குகிறோமோ இல்லையோ, அந்த வேடிக்கை பார்க்குறதுல ஒரு அழகு. இன்றைக்கி கொஞ்சம் கடை சுற்றுற வேலை தான். என்னை அழைச்சிட்டு வந்து நடக்க வச்சு செஞ்சிருவாளுங்க. அதனால் இங்கே நடக்கிறதுனால நான் இன்றைக்கி எக்ஸசைஸ் செய்ய மாட்டேன். அதை கொஞ்சம் குறைச்சிடுவேன். சாரா வீடியோ எடுத்துட்ருக்கேன். இது எங்களோட ஆறு. அதில் சூப்பராக இருக்குது பாருங்க. அதுக்கிட்ட தூரத்தில் ஃப்ளைட்டு எங்கே காணும். நான் வீடியோ எடுக்கிறேன்னொன்னே என் பொண்ணு எவ்வளோ வேகமாக போகிறாங்க. இன்றைய வீடியோ இதோட முடிவடையுது. இது வந்து இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கேன், அதுதான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இன்றைக்கி கடைக்கு போயிட்டு வந்ததில் ரொம்ப வெரி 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 டயர்ட். அதனால் இன்றைய வீடியோ இதுக்கு மேலே எடுக்கிறதுக்கு எனக்கும் தெம்பு இல்லை, பார்க்குற உங்களுக்கும் தெம்பு இருக்காது. அதனால் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது இட்லிக்கு அரைச்சி வச்சுருக்கான். எங்கள் ஊரில் இன்றைக்கி எப்படி வெயில் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது தான். அதனால் நாங்கள் வெளியிலே சுற்றிக்கிட்டு இருக்கோம். வெயில் கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கணும். அடுத்த வாரம் வந்து கொஞ்சம் குளிர் இறங்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பூரிக்கிழங்கு ராத்திரிக்கு. அதுக்கு கிழங்கு ரெடி பண்ணி வச்சுட்டா, மாவு பிசைஞ்சு வச்சுட்டா நைட்டுக்கு பூரி. ஓகே, நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends. திருப்பியும் எல்லோருக்கும் Happy women's day. பெண்களை சந்தோஷமாக வச்சுருக்கிற ஆண்களுக்கும் இன்றைய நாள் ஹாப்பி உமன்ஸ் டேயை நீங்களும் சேர்த்து செலிப்ரேட் பண்ணலாம். எங்களோட சந்தோஷம் உங்களோட சந்தோஷம் மாதிரி.